அமைதியாக கேவையா இந்த கோவிலில் மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்க பிரம்மவித்ய அம்பாள் மூணு ஸ்தல விருட்சம் ஆலமரம் கொன்ற மரம் விருப்பு மரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்கள் காசியில் போய் கெங்கேரில் ஸ்நானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவண்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாந்தியம் திருவிடபுரத்தில் சாயாவனம் அதில் இது முதன்மையான தொகை வீட்டில் பெரியவங்க திதி திதியெல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்கிறது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரவசம் தரப்புணம் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னால் வருடத்தில் ஒரு நாள் உங்கள் அப்பா அம்மா கூட சோறு போடுறேன் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணியிருக்கா திதி கொடுக்காதுன்னு வர்றான் நிச்சயம் பண்ணியிருக்க திதி கொடுக்காதுன்னு வருவான் இதெல்லாம் மகிப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாப்பா என்ன பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவான்

இதுல முதல்ல சொன்ன ஏழு இதெல்லாம் திருவன்காடு இடத்துல ஹெட்டிங் மூணு குளம் ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது திருவன்காடு வந்தோட நிறைய யாக அதாவது புகை சூரிய வலிச்ச மறந்து வேல்வி புகை யாழ் வானம் இருக்கோடு வெண்காடே வேத சொல்லியால் யாழ் கிருச்சல் பயிரும் வெண்காடு வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாபங்கள் போச்சு கோம பய வியாதிகள் போச்சு அந்த இங்கே இருந்து பூஜை பண்ணா எம யாருக்கு போய் பாசத்தை கோபந்தாங்களே நெற்றிக் கடத்தார் அவசரப்பட்டார் பூமாதி வந்து பிரார்த்தனை பண்ணார் கைய காமிச்சார் பார்வதி கேட்டா நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்ஸ் நவ தாண்டவம் அண்ணக்ஷேத்திரம் திருவாளங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு பக்தர்கள் ஆனார் இங்கே பார்வதி காணார் நவத்தாண்டவம் பூலோகத்தில் முதல் முதல நடனம்ங்கிறது ஒரு தொடக்கம் தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவா சிதம்பரம் வார்த்தை இந்த சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புலேந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அறவங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளம்பி மூணு அடுத்த விழுந்து மூணு குளமாச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாவங்களுக்கு போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்க போக உணரவும் முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தருக்கு ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மாலம் செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம்ல பொண்ணா வைக்கிறாங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருபத்தி நாலு வயசு ஏற்ற வேண்டாம் பாவனை பொண்ணு வச்சுக்கலாம் நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்பாக மாறுங்கன்னா மண்டை வெடிச்சு போகிறது நாங்கள் கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் வாயில் எடுத்து கொமட்டி அழுத்த முடியல பத்து மாதம் சுமந்து பத்து தலைவடி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தையை பைத்தெடுக்குன்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் அது குறைச்சடா பிரசவனே சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் புள்ள போன போட்டு கொண்டாடிய காப்பாற்றணும் எங்களுக்கு கொண்டாடி வேணும்ல சொல்லிவிடுவோம் ஆனா அவளை கேட்டா நான் சேர்த்தாலும் வரல எனக்கு குழந்தை பண்ணுவோம் அதனால தான் பெண்கள் தெய்வத்துக்குள்ள வைக்கப்பட்டிருந்தேன் கன்னிகா தெய்வம் சொன்னா சுமங்களை தெய்வம் சொன்னா பெண்கள் பூஜை குழுவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண்வார்த்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தைய வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் பண்ணி சுவாமி சத்தியமா புல்லாருக்கு வந்திருக்காங்க அவருக்கு என்ன சீர்காழி பிறந்தார் அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தா கிண்ணத்துல பால் எல்லாரும் அந்த சுவாமி திருவன்காடு வரும்போது சிவலிங்கம்மா முடியும் அம்மான்னு கூப்பிட்டாராம் பிரம்மவித்யா அம்பால முகட்டு போறா வலது பகுதியில் சீக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்திரம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று ஆசைப்பட்டான் அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமூலையாளன்னு அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமூலை அம்பாள் பெண்குழாய் மார்பங்கள் கோழ ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்லை தானாபத்திய சாஸ்திரத்தில் விநாயகப் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் தாய்மீலில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காரத்தினால பார்வை தன்மாலில் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மாலில் பால் கொடுக்க இந்த ஊரில் ஆசைப்பட்டான் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனிதர்களால் யாராக இருந்தாங்கன்னா அவள் இந்த வர ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது இந்த தரத்தை வாழ்மை எதிராக யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில் சுவேதகத்தை சிவபிரகர் ஐராவதம் பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முழு முதலில் தான் நடராஜா சொன்னார் இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன் ஒரு அச்சுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்ட திருச்சூர் வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களையும் முடிவரையும் இம்சப்படுத்துறான் அவள் தான் தவம் பண்றேன் சொன்ன இது அனுகிருக்சேரம் அசுரன் திருவன்காட்டுக்கு முனிவர் சுவாமி சொன்னா சுவாமி நந்திய கூப்பிட்டு பண்ண சொன்னார் நந்தி பிஏட்டு பார்த்து நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுருடைய கூட்டம் முடிஞ்சு போகுது அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துறான் அதை கடல் கொடுத்த சூலம் பண்ணிடுறான் ஒன்பது இடங்கள்ல குத்துறான் கொம்பு காக்கம் நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காயங்கள் இருக்கும் காது அறுத்திருக்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் கம்பீரமா இருப்பார் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சாமியோட திருப்பான முகம் மகோரமுகம் ஈசாரம் தத்துருடன் மகோரம் மாமதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து முகளை கண்டவர் கடவுள் அதில் திருப்பான முகம் மகோர முகம் அது தீய குணங்கள் அழிக்க சக்தி படித்த முகம் அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் கோர்ட்டு பார்த்த உடனே காலநடத்து இருந்தான் ஆச்சிவாத அம்மன் தான் பிரார்த்தனை பண்ணான் அவள் எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி கொடுத்தாரு அகோர் மூர்த்தி மருத்துவம் கேட்டுக்கிறான் கொடியை பாபங்கள் செய்தவனா எனக்கு அனுதரமன்னனால உங்க சஞ்சாலத்தை வந்து யார் என்ன மேற்றாலாக தரணுன்னு கேட்டுன்னா நான் தரையிடற அடுத்தது மூர்த்தி அகோர் மூர்த்தி ஞாயிற்று நூறு அகோர் பூஜைக்கு இந்த கோவில் விஷேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விஷேஷமாக இருக்கும் ராஜபூர் கோஷன் இருக்கும் இது காளி நடராய பெருமான் நடனம் ஆடும்போது தானே எதிர்த்து நாடி ஆறு தாண்டம் ஆடி ஏழா தாண்டத்தில் தோத்து பத்து அகங்காரம் கூடிய தாண்டவனா சேத மகா காளி மகிஷாத்தன் கொண்ட பிறகு இந்த அபமிருத்தி இதோட பரிகாரத்துக்காக மேற்கு நோக்கி தவறு அந்த பாபத்தை போய்கிட்டா சௌபாக்கி அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போற ஏத்த மாதிரி முருகன் வணங்கியிருக்கும் யோசிச்சோம்னா கண்ணு தெரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்பளுக்குறது உள்ள தந்த ஒரு காரணம் தமிழ்களுக்கு முருகன் ஆலோசனை தான் உட்காண்டான் பிரம்மா ரெட்டு நடந்தான் இரண்டா வேலைனா படைக்கிறது வேலைனா எதை மையமாச்சு படைக்கிறன்னா பிரணவத்தை மையமாச்சு படைக்கிறனா அர்த்தம் சொல்லணும் திடீர்னு பேரா மருந்து அது இயல்பு ஒரு புட்டு பிரம்மா ஏன்னா பிரம்மாவுக்கு அர்த்தம் சொல்ல தெரியல சொல்லிட்டு இருக்கு அவன் அந்த அர்த்தம் சொல்ல தலைவர் தான் படைச்சு அத்தனை பேர் முட்டாளா படைச்சிருக்கணும் ஒரு புட்டு பிரம்மாள பிரம்மாவுக்கு மண்டை கொடுத்து முட்டாளா படைக்கிறான் அந்த மருந்து போன பிரம்மஞானத்தை திரும்ப பெறதுக்காக அம்பாள் பக்கத்துல பாத்தீங்கன்னா பிரம்மன் சமாதியம் பிரம்ம சமாஜம் சமாதிங்கிறது செக்கோன பூஜன சமாதி சுடுதார் சமாதிங்கிறது இது சமாதி காத்து எழுத்தா தமணி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவம் அப்படி சமாதி ஒருத்தர் தவம் இருந்தது எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த நான்கு சாண்ட உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் கொண்டமரம் உள்ளமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்தில் புதனும் கூடிய புதன் பிறப்பரால் பாவம் செய்யப்பட்டவோ அழிந்து வரக்கூடிய அழிந்து வரவர்கள் குழந்தைகள் இருக்காரு

and that's